அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறியியல் கலந்தாய்வுக்காக மாணவர்கள் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல நமக்கு பிடிச்ச காலேஜ்ல பிடிச்ச டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் கோட்டால ஒரே ஒரு சீட்டு நமக்கு கிடைச்சிடாதாங்கிற ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ இந்த நேரத்துல நம்ம ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது நம்ம எந்த ரவுண்டுல வரப்போறோம். அதாவது நமக்கு எல்லாருக்குமே கட் ஆஃப் வந்துருச்சு. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு கட் ஆஃப் இருக்கு. ஸோ நம்ம கட் ஆஃபை வச்சு ரவுண்டை பிரிப்பாங்களா, இல்ல நமக்கு வரப்போற அந்த ரேங்க், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதி நம்ம எல்லாருக்குமே, அதாவது யார் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்களோ எல்லாருக்குமே ஒரு ரேங்க் வரப்போகுது. இந்த ரேங்கை வச்சு ரவுண்டு பிரிப்பாங்களா, நம்ம எந்த ரவுண்டுல வரப்போறோம்? அதாவது மூணு ரவுண்டு பிரிப்பாங்க. Round one, round two, round three, மூணு ரவுண்டு பிரிப்பாங்க. நம்ம எந்த ரவுண்டுல வரப்போறோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு பண்ணணும். நீங்க எந்த ரவுண்டுல வரப்போறீங்க, போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி இருந்தது, எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பேச போறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்க Trending Tamil Gobi, hello டிடிஜிஎஸ். அதாவதுங்க நீங்க நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தாவே போதும், இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கான தொடர்ந்து எந்தெந்த அப்டேட் வருதோ எல்லாத்தையுமே நம்ம சேனலை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கு, வாட்ஸ்அப் குரூப்லையும் நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமா இப்ப நமக்கு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்ன தெரியுமா? எந்த ரவுண்டுல நம்ம வரப்போறோம்? ரவுண்டு ஒன்னா, ரவுண்டு டூவா, ரவுண்டு த்ரீயா? மூணு ரவுண்டா பிரிக்க போறாங்க. இந்த மூணு ரவுண்டு நீங்க எந்த ரவுண்டுல வரப்போறீங்கிறத வந்து நம்ம கட் ஆஃபை வச்சு முடிவு பண்ண முடியாது. கட் ஆஃப்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே இருக்கும். ஒரு ஆள் வந்து இருநூறு கட் ஆஃபா இருக்கலாம், சில பேர் நூத்தி எழுபத்தஞ்சா இருக்கலாம், சில பேர் நூத்தி எண்பதா இருக்கலாம், நூத்தி ஐம்பதா இருக்கலாம், நூத்தி முப்பதா இருக்கலாம், நூத்தி இருபதா இருக்கலாம், ஏன் நூறு கட் ஆஃபா இருக்கலாம், இல்ல நூறுக்கு கீழே தொண்ணூறு எண்பது கட் ஆஃபா கூட இருக்கலாம். நீங்க எவ்வளவு கட் ஆஃபா இருந்தாலும் உங்களை ஒரு ஒரு ரவுண்டா பிரிச்சிருவாங்க. மூணு ரவுண்டா பிரிக்கிறாங்கன்னு சொன்னல, இந்த மூணு ரவுண்ட பிரிக்கையில அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும். அதாவது பாயிண்ட்ல எல்லாம் வரும். சில கட் ஆஃப் வந்து பாயிண்ட்ல வர்றனால எல்லாருக்குமே யார் யாரெல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு பண்றாங்களோ எல்லாருக்குமே ஒரு ரேங்க் கொடுப்பாங்க. அதாவது ஜென்ரல் ரேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங்ல வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்களோ எல்லாருக்குமே ஒரு ரேங்க், ஜென்ரல் ரேங்க் கொடுத்துருவாங்க. அதன் அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன். அதை பார்த்துட்டு நம்ம பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா இருநூறு கட் ஆஃப்ல இருந்து நூத்தி எழுபத்தி ஏழு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள் ரவுண்ட் ஒண்ணுல வந்திருக்காங்க. அதே ஜென்ரல் ரேங்க் வரப்போதுல அந்த ஜென்ரல் ரேங்க், அந்த ரேங்க் அடிப்படையில பாத்தீங்கன்னா ஒன்னாவது ரேங்க்ல இருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒரு ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்ட் ஒண்ணுல வந்திருக்காங்க. இவங்க தான் ரவுண்ட் ஒன் அப்படிங்கிறது போன வருஷத்தோட டேட்டா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அதாவது நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது கட் ஆஃப்ல இருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு ரேங்க்ல ஆரம்பிச்சு எண்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்டு டூல வந்திருக்காங்க.
இது ரவுண்டு டூ மாணவர்கள் போன வருஷம் வந்த டேட்டா இது. அடுத்து ரவுண்டு த்ரீ, ரவுண்டு த்ரீயை பொறுத்த வரைக்கும் நூத்தி நாற்பத்தி ஒன்னு புள்ளி எண்பத்தி ஆறு கட் ஆஃப்ல ஆரம்பிச்சு அதே போல எழுபத்தி ஏழு புள்ளி ஐம்பது கட் ஆஃப் வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஜென்ரல் ரேங்க்ல பார்த்தோம்னா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பது, அதான் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐம்பது ஜென்ரல் ரேங்க்ல ஆரம்பிச்சு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலு ரேங்க் வரைக்கும் இருக்கிறவங்க, அதாவது மூணாவது ரவுண்ட்ல வந்திருக்காங்க. இப்ப நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாத்தீங்களா, ரவுண்டு ஒண்ணுல எந்த கட் ஆஃப்ல இருக்காங்க, அதே போல ஜென்ரல் ரேங்க்ல எந்த ரேங்க்ல இருக்காங்க, ரவுண்டு டூல எந்த கட் ஆஃப்ல இருக்காங்க, எந்த ரேங்க்ல இருக்காங்க, ரவுண்டு த்ரீல என்ன கட் ஆஃப்ல இருக்காங்க, எந்த ரேங்க்ல இருக்காங்க. இந்த ரேங்க்ல ஒரு ரேங்க் உங்களுடைய அந்த ரேங்க் வரப்போதுல, அதுல நீங்க ஒரு ரேங்க் முன்னாடி பின்னாடி இருந்தீங்கன்னா நீங்க எந்த ரவுண்டுல போக போறீங்கிறத முடிவே பண்றதே இந்த ஜென்ரல் ரேங்க் தான். ஸோ அந்த ரேங்க் வந்து நான் மறுபடியும் சொல்றேன், ஜூலை பத்தாம் தேதி வெளியாக போகுது. அந்த பத்தாம் தேதி வரப்போற ரேங்கை வச்சு தான் எல்லாமே முடிவு. ஸோ அந்த ரேங்கை வச்சு தான் நமக்கு எந்த காலேஜ் கிடைக்கும்னு கூட நம்ம முடிவு பண்ண முடியும். ஸோ அதனால நம்மளுடைய கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் சொல்றது போல இருக்கலாம், கட்டாயமா இப்படிதான் இருக்கும். என்னுடைய ஒரு நடவடிக்கையில நம்ம அந்த ரேங்கை வந்து நம்ம வந்தோன்னு பேசலாம். ஜூலை பத்தாம் தேதி ரேங்க் வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசலாம். இப்போதைக்கு கட் ஆஃப் அடிப்படையில பாத்தீங்கன்னா இருநூறு கட் ஆஃப்ல இருந்து நூத்தி எழுபத்தஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்டு ஒண்ணுல வரலாங்கிறது நம்மளோட கணிப்பு. அதே போல ரவுண்டு டூல வந்து நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி அதாவது நூத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்டு டூல வரலாம் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு. நூத்தி நாற்பத்தஞ்சுல இருந்து எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கட் ஆஃப் வரைக்கும் இருக்கிறவங்க ரவுண்டு த்ரீல இருக்கலாங்கிறது நம்மளோட கணிப்பு. ஆனா நம்ம கட் ஆஃப் சொல்லிட்டோம், ஆனா ரேங்க் எந்த ரேங்க்ல நீங்க அந்த ரேங்க் வரப்போதுல ஒரு நம்பர் நீங்க முன்னாடி பின்னாடிங்கிறத இந்த ரேங்க் தான் முடிவு பண்ண போகுது. அந்த ரேங்க் எந்த ரேங்க்ல க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறது ஜூலை பத்தாம் தேதி நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால நீங்க ரேங்கை ரொம்ப கவனிப்பா ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. ஏன்னா ரேங்க் தான் ஒரு காலேஜை முடிவு பண்ணும். ஜென்ரல் ரேங்க்ங்கிறது ஒன்னாவது ரேங்க், தமிழ்நாட்டிலேயே இவங்க தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலேயே இவங்க தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படிம்பாங்க. அதே போல ஒரு ஐம்பதாயிரம் ரேங்க் வரைக்கும் இருக்கலாம், ஒரு லட்சம் ரேங்க் வரைக்கும் இருக்கலாம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரேங்க் வரைக்கும் இருக்கலாம். எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்றாங்களோ எல்லாருக்குமே ஒரு ரேங்க் கொடுத்துருவாங்க. அப்ப அந்த ரேங்கை வச்சு நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம கணிப்பு நடத்தலாம். போன வருஷம் ஒரு காலேஜ்ல என்ன ரேங்க்குக்கு ஜென்ரல் ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சிச்சுங்கிறதுக்கு நமக்கு டேட்டா இருக்கு. அப்ப ஒரு காலேஜ்ல ஒரு கம்யூனிட்டில ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஜென்ரல் ரேங்க் எந்த ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சிச்சுன்னு நம்ம கவனமா அதை நம்ம ஈர்ப்பா பார்த்தோம்னா நீங்க போய் வெப்சைட்லயே பாத்துக்கலாம். வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு போன வருஷம் இந்த ரேங்க்குக்கு ஜென்ரல் ரேங்க்குக்கு சீட்டு கிடைச்சிருக்கு. அப்ப நம்ம இப்ப வந்து ஒரு ஐயாயிரம் ரேங்க் இருந்தா போன வாட்டி பத்தாயிரம் ரேங்க்குக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா நம்ம ஐயாயிரம் ரேங்க்ல இருக்கிறோம், கண்டிப்பா நமக்கு சீட்டு கிடைக்கும்ல.
நான் ஒன்னு சொல்றேன், தமிழ்நாட்டுல இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அட்டன் பண்றவங்க எல்லாருக்குமே இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல சீட்டு கிடைக்கும். ரொம்ப பிரமாதமா ஏஐடிஎஸ் வேணுமா வச்சுக்கோங்க, ஏஐடிஎஸ் ஏஎம்எல் வேணுமா வச்சுக்கோங்க, சிஎஸ்சி வேணுமா, ஐடி வேணுமா, அப்புறம் சைபர் செக்யூரிட்டி வேணுமா, இல்ல mechanical, civil, triple E, chemical engineering, petro chemical engineering, அதுக்கப்புறம் ஃபுட் டெக்னாலஜி, என்ன கோர்ஸ் வேணுமோ எண்ணற்ற கோர்ஸ் இந்த வருஷம் அப்படியே எல்லா காலேஜ்லயும் அப்படியே குவிஞ்சு கிடக்க போகுது. மூணாவது ரவுண்ட்ல கூட அருமையான காலேஜ்ல சீட் இருக்கு. அதுக்கு நீங்க ரவுண்டு எந்த ரவுண்டுல வரப்போறீங்கிறதா மேட்ரு. நீங்க என்னென்ன ரவுண்டுல வர்றீங்களோ, நான் என்னுடைய சேனல்ல ரவுண்டு ஒண்ணுக்கு நீங்க எப்ப கவுன்சிலிங் அட்டன் பண்ண போறீங்களோ அதுக்கு ஒரு சாய்ஸ் லிஸ்ட் கொடுத்துருவேன். ரவுண்டு டூல நீங்க அட்டன் பண்ண போறீங்கன்னா ரவுண்டு டூக்கு ஒரு சாய்ஸ் லிஸ்ட், ரவுண்டு த்ரீக்கு ஒரு சாய்ஸ் லிஸ்ட். இப்ப நான் சொன்னது எல்லாமே செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் பொருந்தும். அதாவது செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல ரவுண்டு ஒண்ணுல எந்த ரேங்க்குள்ள வர போறாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல ரவுண்டு டூல எந்த ரேங்க்குள்ள வர போறாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல ரவுண்டு த்ரீல என்ன ரேங்க்குக்கு வர போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ அதை முடிவாயிருச்சுன்னு வச்சுங்களேன், நீங்க ரவுண்டு, அதாவதுங்க நான் ஒண்ணு நல்லா எதுக்காக இந்த ரவுண்டை நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, ரவுண்டு ஒன்னு ரவுண்டு ஒன் கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரவுண்டு டூ நடத்துவாங்க, ரவுண்டு டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ரவுண்டு த்ரீ நடத்துவாங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க வந்து ரவுண்டு த்ரீல வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீங்க வந்து ரவுண்டு ஒன்னு கவுன்சிலிங் நடக்கையில நீங்க என்ன பண்ணணும்னா அமைதியா அப்படி வீட்டுல உட்காந்து கவுன்சிலிங் நடக்கிறத இப்படி பாத்துக்கிட்டு தான் இருக்கலாம். போன் அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கணும், வேற வழியே இல்லை. ரவுண்டு ஒன்னு முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவுண்டு டூ நடக்கும், ரவுண்டு டூ முடிஞ்சதுக்கு அப்புறம் ரவுண்டு த்ரீ நடக்கும். அப்ப ரவுண்டு ஒண்ணுல வரப்போற மாணவர் மாணவர்கள் பல்வேறு வகையான காலேஜ், நீங்க என்ன மாதிரி காலேஜ் எதிர்பார்க்கறீங்களோ எல்லாத்தையுமே சாய்ஸ் லிஸ்ட்ல வைக்கலாம். அதனால நான் ரவுண்டு ஒன் டூக்கு சீட்டு கிடைக்காதுன்னு சொல்ல, ரவுண்டு டூ ரவுண்டு த்ரீ நீங்க நினைக்கிற college, tier two college, autonomous college, நேக்ல A plus grade வாங்கின காலேஜுக்கு நீங்க போக முடியும். என்னால உங்களுக்கு சீட்டு எடுத்து கொடுக்க முடியும். யாரையுமே நீங்க வந்து உங்களுக்கு போன் பண்ணி தொந்தரவு பண்றாங்க வாங்க வாங்கன்னா போனை வையா லூசு பயல அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிருங்க. ஏமாத்துற வேலை தமிழ்நாடு முழுக்க ஃப்ராடு தனம் ரொம்ப அதிகரிச்சிருச்சு. எல்லாத்துலயும் ஃப்ராடு, கல்வியே ஃப்ராடு. ஃப்ராடு பண்றாங்க நிறைய பேர். ஃப்ராடு என்ன பண்றாங்க தெரியுமா? எப்பா மெடிக்கல்லையே ஃப்ராடு பண்ணக்கூடாதுன்னு நீட்டு கொண்டு வந்தாங்க. இப்ப நீட்லயே ஃப்ராடு நடந்திருக்கு. அப்ப இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல எவ்வளவு ஃப்ராடு நடக்கும்? யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு ஏதோ ஒரு காலேஜ் எடுத்து கொடுக்கறது. ஒரு பையன் கூட அவனுடைய அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி எடுத்துட்டு போறதே இல்லை கவுன்சிலிங்ல. சோ அதனால இதை பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. நான் இதுக்குள்ளே இருக்கனால சொல்றேன், மாணவர்கள் தயவு செய்து நீங்க எந்த ரவுண்டுல வரப்போறீங்கிறத முடிவு பண்ணுங்க. ரவுண்டு ஒன்னா, ரவுண்டு டூவா, ரவுண்டு த்ரீயா, நீங்க எந்த ரவுண்ட்ல வர்றீங்களோ அந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு ஒரு ரவுண்டுக்கும் கவுன்சிலிங் டேட் கொடுத்துருவாங்க. எல்லாமே ஜூலை பத்தாம் தேதி நமக்கு தெளிவா தெரிஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்க ஃப்ரெண்டு எத்தனை பேரா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க, ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you very much. Bye bye T D Gs. Thank you. Bye.